அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. துன்பம்,கவலை மற்றும் சோதனைகளின் போது ஓத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு அற்புதமான துவா. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியதாவது: ஒரு மனிதருக்கு ஏதேனும் ஒரு துன்பம் ஏற்பட்டு அவர் கீழ்காணும் துவாவை ஓதினால் அவருக்கு அல்லாஹ் தாலா மிகச் சிறந்ததை பகரமாக தருவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் கேட்டிருக்கிறேன். மேலும் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், என் கணவர் அபு சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வஃபாத்தான போது நான் இந்த துவாவை ஓதிக்கொண்டேன். எனினும் அபு சலமாவை விட சிறந்தவர் யார் இருக்க முடியும் என்பதாக மனதில் எண்ணிக்கொண்டிருந்தேன். அல்லாஹு தாலா எனக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருமணம் செய்யும் பாக்கியத்தை அருளினான். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த துவா, அல்லாஹும்ம அஜுர்னி ஃபி முசீபத்தி வஹ்லுஃப்னி ஹைரம் மின்ஹா. அல்லாஹும்ம அஜுர்னி ஃபி முசீபத்தி வஹ்லுஃப்னி ஹைரம் மின்ஹா. இதன் பொருள், யா Allah, இத்துன்பத்திலிருந்து என்னை காத்தருள்வாயாக, இதைவிட சிறந்ததை இதற்கு பகரமாக தந்தருள்வாயாக. இன்ஷா Allah நாம் அனைவரும் இந்த துவாவை ஓதி நம்முடைய வாழ்வில் உள்ள துன்பங்களெல்லாம் போக்கி அதைவிட சிறந்ததை அதற்கு பகரமாக பெறுவோமாக. ஆமீன். இந்த வீடியோவால் நீங்கள் பயனடைந்திருந்தால் லைக் செய்து உங்களின் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் மற்றவருக்கும் ஷேர் செய்து பிறருக்கும் நன்மை கிடைக்க வழிகாட்டுங்கள். இது போன்ற வீடியோக்களை பார்த்து பயன்பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும்.